ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்எஸ்டிசியில் எத்தனை கோட்டம் இருக்குது, அதில் எத்தனை மாவட்டங்களுக்கு அந்த டீட்டெயில் தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டிஎன்எஸ்டிசியில் பார்த்தீங்கன்னா நிர்வாக வசதிக்காக மொத்தம் ஆறு போக்குவரத்து கோட்டங்களை பிரித்து வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNSTC Villupuram, Salem, Coimbatore, Kumbakonam, Madurai, அப்புறம் திருநெல்வேலி, இப்படி ஆறு போக்குவரத்து கோட்டங்கள் நம்ம டிஎன்எஸ்டிசியில் செயல்பட்டு வருது. இந்த ஆறு போக்குவரத்து கோட்டத்துலேயும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் தனித்தனியாக ஒவ்வொரு கோட்டத்துக்கும் குறிப்பிட்ட மாவட்டங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அப்புறம் செங்கல்பட்டு, இப்படி பத்து மாவட்டங்கள் டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் கோட்டத்தில் செயல்பட்டுட்டு வருது. ரெண்டாவதாக சேலம் போக்குவரத்து கோட்டத்தில் சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி என மொத்தம் நாலு மாவட்டங்கள் இந்த சேலம் போக்குவரத்து கோட்டத்தில் செயல்பட்டுட்டு வருது. இது இல்லாமல் விழுப்புரம் கோட்டத்தில் திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்போ சேலம் கோட்டத்துலேருந்து செயல்பட்டுட்டு வருது. அடுத்து மூணாவதாக டிஎன்எஸ்டிசி கோயம்புத்தூர் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் என மொத்தம் நாலு மாவட்டங்கள் இந்த டிஎன்எஸ்டிசி கோயம்புத்தூர் கோட்டத்தில் செயல்பட்டு வருது. அடுத்து நாலாவதாக டிஎன்எஸ்டிசி கும்பகோணம் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், ராமநாதபுரம், அப்புறம் புதுக்கோட்டை என மொத்தம் பத்து மாவட்டங்கள் இந்த டிஎன்எஸ்டிசி கும்பகோணம் கோட்டத்தில் செயல்பட்டு வருது. அடுத்து அஞ்சாவதாக டிஎன்எஸ்டிசி மதுரை கோட்டத்தை பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், அப்புறம் சிவகங்கை என மொத்தம் அஞ்சு மாவட்டங்கள் இந்த டிஎன்எஸ்டிசி மதுரை கோட்டத்தில் செயல்பட்டுட்டு வருது. அடுத்து ஆறாவதாக கடைசியாக டிஎன்எஸ்டிசி திருநெல்வேலி கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் கன்னியாகுமரி என மொத்தம் நாலு மாவட்டங்கள் இந்த டிஎன்எஸ்டிசி திருநெல்வேலி கோட்டத்தில் செயல்பட்டுட்டு வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் அப்புறம் கும்பகோணம் இந்த ரெண்டு போக்குவரத்து கோட்டத்தில் மட்டும்தான் தலா பத்து மாவட்டங்களில் உள்ளடக்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி மதுரை கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாவட்டங்களை உள்ளடக்கியிருக்கு. அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி திருநெல்வேலி, கோயம்புத்தூர், அப்புறம் சேலம் இந்த மூணு மாவட்டத்தில் மூணு கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு மாவட்டங்கள் தான் உள்ளடக்கியிருக்கு. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஆறு போக்குவரத்து கோட்டத்தில் உங்கள் ஊர் எந்த போக்குவரத்து கோட்டத்தில் வருதுன்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ரூட் எதுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் செய்யாறு டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் கோட்டத்துக்கு கீழே தான் வருது. எனக்கு பிடிச்ச ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு டிப்போவை சேர்ந்த four thirty eight Kanchipuram to Salem போகிற ரூட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செய்யாறு டிப்போவை சேர்ந்த ஒன் தேர்ட்டி செய்யாறு டு சென்னை போகிற ரூட்டு தாங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ரூட்டு.
நீங்களும் மறக்காமல் உங்கள் ஃபேவரட் ரூட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி.